ஹோட்டலில் எந்த சுவையில் முட்டை கிரேவி இருக்குமோ அதே சுவையில் இது இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான முட்டை கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துடலாம். ஒரு மூணு துண்டு இஞ்சி அதையும் இது கூட சேர்த்துடலாம். ஒரு ஏழு முந்திரி பருப்பு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம், கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தக்காளி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்றது இல்லை இந்த கிரேவிக்கு. ஏன்னா நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். அந்த தக்காளியில் உள்ள புளிப்பு புளிப்பு சுவை கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம் இது கூட. அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், கெட்டி தயிர், அதையும் இதையும் சேர்த்துடலாம். இது ரொம்ப புளிப்பு தயிர் இல்லை, ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள தயிர், அதனால் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மைய, அதாவது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மசாலா சேர்த்து முட்டையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை வறுக்கிறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம முட்டையெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா நான் வறுத்து விட்டுட்டேன். இப்போ இந்த முட்டையை எடுத்து தனியாக வச்சிடலாம்.
இப்போ முட்டை கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சம் பொரிய விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலா எல்லாம் நல்லா வதங்கட்டும். மசாலா ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கால் கப் அளவு. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு முட்டையில் சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையை சேர்த்துடலாம். இப்போ எல்லா முட்டையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மசாலாவோட ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.